ஐயா நீ ஊதிரா சங்குகளே, என் உலக அந்த மாயவனே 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 மாயவனி. வழிவிடுப்பா. எப்படி கோட்டை கருப்பவாடா கண்ணவாடா கண்ணவாடா கண்ணவாடா. இந்த மக்கள் எல்லாம் காத்திருக்க, மக்கள் எல்லாம் காத்திருக்க இந்த அல்லூர் எல்லையில என் மாற நாட்டு கருப்பவாடா கருப்பவாடா கருப்பவாடா. ஓடி வாடா. அப்படி வெள்ள வெள்ள குதிரையிலே, வெள்ள வெள்ள குதிரையில, வெள்ள வெள்ள குதிரையில வீட்ட ரூபாய் கையில் ஏந்தி வேகமாக ஓடி வாடா ஓடி வாடா ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா. நேரவா நேரவா நேரவா. அங்கே கீட்டு முழங்கூதி கருப்பசாமி தங்க கலசம் மின்னூதி.
கருப்பா அங்கே கீழி முழங்குதே கருப்பசாமி தங்க காலசாமி நூதே. அங்கே கீழி முழங்குதே கருப்பசாமி தங்க காலசாமி நூதே.
ஏய் வாடா. ராஜா
கருப்பா
வாயா வாயா
ஆயா ஆயா.
ஏய் அங்கே இடி முழங்குதே கருப்பசாமி தங்க கலசம் மின்னூதே.
ஏய் அங்கே கீழி முழங்குதே கருப்பசாமி தங்க காலசாமி நூலே. அங்கே கீழி முழங்குதே கருப்பசாமி தங்க காலசாமி நூலே. வாயா வாயா அயங்காம குலுங்காம வாயா. அடடடடடடடடா. பாத்து பாத்து.
ஓடடா. ஐ மலையா மலையா அழகா மாமதுர
ஏ மலையா மலையா அழகா மாமாதுரா பேரழகா.
மலையா மலையா அழகா மாமதுர அழகா.
மலையா மலையா அழகா மாமாதுரா பேரழகா.
இவன் சிலையாக எங்கள் முன்னே சீறி பாயிரண்டா.
இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
ஏய், ஏய், ஏய்.
இங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே.
ஏய்.
வாயா வாயா கருப்பா, குலுங்காம குலுங்காம வாயா.
ஆஹா.
அடடடடடட.
ஏ, வாராரையா வாராரையா வாட்ட சாட்டம் அகவே.
வாராரையா வாராரையா வாட்ட சாட்டமாயிருப்பே.
வாராரையா வாராரையா வாட்ட சாட்டமாக இருப்பேன்.
வாராரையா வாராரையா வாட்ட சாட்டமாக இருப்பே.
இவன் ஆவேச கொண்டெழுந்து அல்லூர் எல்லையிலே
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க கலசம் மின்னுதே. வாயா வாயா கருப்பா, வாயா கருப்பா.
ஏய், எப்ப உனக்கு ஆன தலைமாடு ஆன குட்டி கால் மாடு, குதிரை தலைமாடு குதிரை குட்டி கால் மாடு, ஐயா சேல தலைமாடு, என் கருப்பையா சிங்க குட்டி கால் மாடு. ஏய், ஏய். என் கருப்ப வரானே இந்த அல்லூர் எல்லையிலே, என் கருப்பு சாமி வரானே, எப்படி இருக்கு?
எப்படி
உன்னை பார்த்தா பாயம்மா இருக்குது.
கருப்பா?
கருப்பசாமி பக்கம் வந்தா, பக்கம் வந்தா, பக்கம் வந்தா, பக்கம் வந்தா இருக்குது.
பார்த்தா பயமா இருக்குது கருப்பசாமி பக்கவன புள்ளரி கூலே. பார்த்தா பயமா இருக்குது கருப்பசாமி பக்கவன புள்ளரி கூலே. விடாத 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 குடு விடாத கருப்பா.
வேணாப்பா, வேணாம், வேணாம். என் கருப்ப வரானே.
ஏய் ஏய்
எப்பா வேணாம், எப்பா வேணாம்ப்பா, வாப்பா இங்க வாப்பா. எல்லாம் உன் பிள்ளை தான். இங்க வாப்பா, இங்க வாப்பா. இதை பாரு, நீ ஒண்ணும் கவலைப்படாத. இங்க வா, இங்க வா, இங்க வா. எல்லாம் காசு எடுத்து தான் வந்திருக்க. ஆளுக்கு 100 ரூபா கொடுத்து தான் வீட்டுக்கு போவோம்.
ஆமா,
ஆளுக்கு 100 100 ரூபா கொடுத்துட்டு தான் வீட்டுக்கு போவோம்.
போக முடியும்.
நீ ஒன்னும் கோவப்படாதப்பா. இங்க வாயப்பா, இங்க வாயப்பா, வாயப்பா, தருவாங்கப்பா.
ஆமா,
இவன் தூக்கி அடி வைத்தான் ஐயா 90 காத வழி.
தூக்கி அடி வைத்தானையா 90 சவரடி.
தூக்கி அடி வைத்தான் ஐயா 90 காத வழி.
தூக்கி அடி வைத்தானையா 90 சவரடி.
இவன் எடுத்து அடி வைத்தான் ஐயா 800 வழி.
அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி நூறு. அங்கே இடி முழங்குது கருப்பசாமி தங்க காலசாமி நூறு. பாத்து.
என் கருப்ப வரானே, இவன் அல்லூர் எல்லாம் இரு ஆங்கார கொண்டு வரா. என் மகா சக்தி மாறியுடன் என் கருப்பையா நீ மருளாடி ஓடி வாடா.
லக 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 லக.
ஏய் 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 ஏய்
வாயா வாயா வாயா.
எப்பா, உனக்கு மீச முறுக்கழகும், அந்த மீச முறுக்கழகும், மிங்கோ சொல்லழகும், சாய்ந்த நடையழகும், சந்தன பொட்டழகும். எப்பா உனக்கு சங்கிலி கருப்பம் வரானே, இவன் சாஞ்சி சாஞ்சி அங்க சாஞ்சி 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 ஆடி வரானே.
சங்கிலி கருப்ப வரானே ஐயா, சாஞ்சி சாஞ்சி ஆடி வரானே, சங்கிலி கருப்ப வரானே.
மாதுளம் போ சொல்லலாமா என் கருப்பா, உனக்கு வீசி வைக்கும் கரங்களுக்கு நெல்லப்பு சொல்லலாமா, அள்ளி வைக்கும் கரங்களுக்கு என் கருப்பையா உனக்கு அரளி பூ சொல்லலாமா சொல்லலாமா சொல்லலாமா. எப்ப அன்னைக்கு பாய் விடா உன் குதிரை அந்த பாதாள கிடுக்கிறீங்க தாவுலடா உன் குதிரை என் கருப்பையா தரணி எல்லாம் நடுநடுங்க நடுநடுங்க நடுநடுங்க. இவன் வெள்ளை குதிரையிலே ஐயா வெள்ளை குதிரையிலே இவன் விளையாடி வரானையா.
வெள்ளை குதிரையிலே விளையாடி வரானையா, வெள்ளை குதிரையிலே விளையாடி வரானையா.
மார்மேலே சங்கிலியா அடிமேலே ஈச்சருவா, மார்மேலே சங்கிலியா அடிமேலே ஈச்சருவா, தோல் மேலே சங்கிலியா தொடமேலே ஈச்சருவா. உனக்கு அருவா சொல்லி சொல்லிக்க, அருவா சொல்லி சொல்லிக்க.
இவன் ஆடி வரா எங்க இருப்பே?
அருவா சோடி சோடிக்க அவன் ஆடி வர எங்க இருப்பே? அருவா சோடி சோடிக்க அவன் ஆடி வர எங்க இருப்பே? ஓடி
எப்ப இவன் எடுப்பான வீச்சருவா ஏழு உலக கிடுகிடுங்க. இவன் ஏந்தினால வீச்சருவா அந்த எட்டு திக்கு அல்லூரிலே நடுநடுங்க. தாய் உனக்கு அருவா சொல்லி சொல்லிக்க, அருவா சொல்லி சொல்லிக்க, ஐயா அந்த மல்லா கிடுக்கி கிடுங்க.
அருவா சோடி சோடிக்க அவன் அந்த கிடுகிடுங்க. அருவா சோடி சோடிக்க அந்த கிடுகிடுங்க.
முறுக்கு மீசையும் முன்கோவ பார்வையும் கோடாளி பல்லழகோ கோழி முட்டை கண்ணழகோ. ஆயோ மகாசக்தி மாறியுடன்
அருளாடி வரானடா மகாசக்தி மாரியோட அருளாடி வரானடா.
மாறி வாராளா மக்களுக்கு அருள்கொடுக்க செல்லியம்மா சேர்ந்து வரா சீரு சிங்கம் ஏறி வரா. எம்மா உனக்கு கண்டா கலங்குதடி. ஐயா கண்டா கலங்குதடி. கானகத்து கையாளெல்லாம்
கண்டா கலங்குதடி கானகத்து பேய்களெல்லாம். கண்டா கலங்குதடி கானகத்து பேய்களெல்லாம்.
ஈட்டி எடுத்தானா எங்க தூர கருப்பைய? ஈட்டி எடுத்தானா எங்க தூர கடுப்பைய? ஐ, இவன் ஈட்டி சொல்லி சொல்லிக்க, ஈட்டி சொல்லி சொல்லிக்க, எதிரி எல்லாம், எங்க எதிரி எல்லாம், எங்க எதிரி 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 எல்லாம் இறங்கி ஓட.
ஈட்டி சொல்லி சொல்லிக்க எதிரியெல்லாம் விரட்டி ஓடு. ஈட்டி சொல்லி சொல்லிக்க எதிரியெல்லாம் விரட்டி ஓடு.
அண்டோ கிடு கிடுங்க ஆகாய தூள் பறக்க இவ அல்லூர் எல்லையிலே ஆங்கார கோபம் கொண்டு வாடா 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 குதிரை கணக்க வாடா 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 குதிரை கணக்க மக சக்தி மாரியம்மன் அம்மன் ஊஞ்சலிலே ஊரெல்லாம் காத்திருக்க ஒரு காவலுக்கு வாடா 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 புழுதி பறக்க வாடா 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 புழுதி பறக்க வாடா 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 புழுதி பறக்க வாடா வாடா புழுதி பறக்க வாடா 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 புழுதி பறக்க வாடா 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 புழுதி பறக்க. உனக்கு மார்மேலே சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா மடி மேலே வீச்சருவா கருப்பா மடி மேலே வீச்சருவா. டை, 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 டை. தோள் மேலே சல்லடமா கருப்பா சல்லடமா சல்லடமா தொட மேலே உனக்கு வீச்சருவா கருப்பா தொட மேலே வீச்சருவா. டை, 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 டை. அங்க கட்டையெல்லாம் கருப்பா, நீ வரிஞ்சி கட்டி கருப்பா வரிஞ்சி கட்டி வரிஞ்சி கட்டி கால மாத்தி ஆடி வாரான் கருப்பா கால மாத்தி ஆடி ராஜா.